Jeni குடும்பத்தால் பாக்கியாவோட வீட்டில் வெடித்த பூகம்பம், மகனா Gopi செஞ்ச விஷயம், ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் குறித்தா இன்னைக்கான Bakyalakshmi சீரியலில் நடந்ததை நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அந்த வகையில் ராமமூர்த்தியை நினச்சி மொத்த குடும்பத்தினருமே அழுதுகிட்டு இருக்கிறாங்க. Gopi தன்னுடைய அப்பாவோட அஸ்தி விஷயத்தில் பார்த்தீங்கன்னா முக்கியமான ஒரு முடிவு எடுத்திருக்கிறாரு. ஸோ அந்த வகையில் இந்த எபிசோட ஆரம்பத்திலேயே எல்லாருமே அழுதுகிட்டே தான் இருக்கிறாங்க. ஹாலில் எல்லாருமே படுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருந்தாலும் எல்லாருமே ராமமூர்த்தியை நினச்சி அழுதுகிட்டே இருக்கிறாங்க. அப்போது எழில் அழுதுகிட்டு இருக்கும்போது அமிர்தா போய் படு அப்படிங்கிற மாதிரி சொல்ல முதல்ல மறுத்தாலும் அதுக்கப்புறமா அமிர்தாவும் போய் படுத்துக்கிறாங்க. அந்த நேரத்தில் ராமமூர்த்தி வழக்கமாக இருக்கிற சேரில் உட்காந்துருக்கிறது போல எழிலோட கண்களுக்கு தெரியுது. நீ போய் படு எழில் அப்படிங்கிற மாதிரி சொன்னதும் அவருமே போய் படுத்துக்கிறாரு. அதுக்கப்புறமா பாக்கியா ரூம்ல இருந்து வெளியே வந்து பார்க்கும்போது ஹாலில் எல்லாருமே படுத்துக்கிட்டு இருக்கும்போது ராமமூர்த்தி சேரில் உட்காந்துட்டு இருக்கிறது போல தெரியுது. அதை பார்த்து பாக்கியா அதிர்ச்சி அடைய ராமமூர்த்தி இங்கே வா அப்படிங்கிற மாதிரி பாக்கியாவை கூப்பிட்டது போல தெரிய பாக்கியா அந்த சேர் பக்கத்தில் உட்காந்து அழுதுகிட்டு இருக்கிறாங்க. அந்த நேரத்தில் வர செல்வி இதை பார்த்து ஃபீல் பண்ணுறாங்க. அதுக்கப்புறமா மறுநாள் காலையில் ஜெனியோட அப்பா எல்லாருக்குமே ஆறுதல் சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு. வீட்டில் இத்தனை நாட்களாக அவருடைய நிழலில் உங்கள் எல்லாரையுமே பத்திரமா பார்த்துக்கிட்டாரு, அவர் இல்லை அப்படிங்கிறது கஷ்டமாக தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு ஜெனி இப்போ ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறா, இந்த நேரத்தில் இப்படி அழுதுகிட்டு இருக்கிறது சரியாக இருக்காது, பெரியவர் இறந்த அடுத்த நாளே நாங்கள் ஜெனியை கூட்டிகிட்டு போகிறது எங்களுக்கு வருத்தமாக தான் இருக்குது, ஆனாலும் எல்லாருடைய கஷ்டங்களையும் பார்க்கும்போது அவளுக்கு சுமை கூடிக்கிட்டே போகும் அப்படிங்கிற மாதிரி சொல். அதுக்கு செழியன் ஜெனியெல்லாம் அனுப்ப முடியாதுன்னு சொல்ல வரும்போது பாக்கியா இல்லை அவங்க சொல்றது சரிதான், ஜெனி கொஞ்ச நாள் அவங்க வீட்டில் இருந்துட்டு வரலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா ஜெனிக்கிட்டையும் நீ கொஞ்ச நாள் உங்கள் அம்மா வீட்டில் இருந்துட்டு வா அப்படிங்கிற மாதிரி சொல்ல ஜெனி ஈஸ்வரி கிட்ட போயிட்டு அம்மா வீட்டுக்கு போகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்ல போகும்போது ஈஸ்வரி அழுதுகிட்டு இருக்கிறாங்க. ஈஸ்வரி அழுதுகிட்டு இருக்கிறத பார்த்ததும் ஈஸ்வரி கிட்ட சொல்லாமல் அம்மாவை கூட்டிக்கிட்டு வெளியே வந்துடுறாங்க. அதுக்கப்புறமா பாக்கியா கிட்ட நான் எங்கேயும் போகல, நான் அம்மா வீட்டுக்கு போனாலும் என்னுடைய சிந்தனை எல்லாமே இங்கே தான் இருக்கும், எல்லாரும் இங்கே என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னு நான் யோசிச்சுக்கிட்டே இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லி கிளம்பி வர முடியாது அப்படிங்கிற மாதிரி மறுத்துடுறாங்க. அண்ட் இன்னொரு பக்கத்தில் Gopi தூங்கிக்கிட்டு இருக்க ராதிகா காஃபி கொண்டு வந்து பார்க்குறாங்க. ஆனால் கோபியை எழுப்ப வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி போயிடுறாங்க. அதை தொடர்ந்து கொஞ்ச நேரத்திலேயே Gopi எழுந்து வந்து ராதிகா கிட்ட பேசிக்கிட்டு இருக்கிறாரு. அப்பா நம்மளை விட்டு போய் ரெண்டு நாள் ஆயிடுச்சு, என்னால் இதை ஏற்றுக்கவே முடியலை அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்க ராதிகா ஆறுதல் சொல்கிறாங்க. அண்ட் இன்னொரு பக்கத்தில் சுடுகாட்டில் எழிலும் செழியனும் ராமமூர்த்தியினுடைய அஸ்தியை வாங்கிக்கிட்டு ஒரு குளத்துல போயிட்டு கரைக்கிறதுக்காக அதை எடுத்துகிட்டு போகும்போது கோபியும் ராதிகாவும் வந்து ராமமூர்த்தியினுடைய அஸ்தியை கேட்குறாங்க. அதுக்கு சுடுகாட்டில் இருந்தவங்க இப்போ தானே கொடுத்துட்டோம் அப்படிங்கிற மாதிரி சொல்ல எங்களுக்கும் வேணும் அப்படிங்கிற மாதிரி கேட்டதும் அவங்களுக்குமே கொடுத்து அனுப்புகிறாங்க.
ஸோ இதோட இந்த எபிசோட் பார்த்தீங்கன்னா முடியுது. ஆக்சுவலாக Gopi பார்த்தீங்கன்னா இந்த விஷயத்தினால தன்னுடைய அப்பா இறந்துட்டாரு அப்படிங்கிற ஒரு வருத்தத்தில் இருந்தாலும் தன்னால் இறுதி செய் இறுதி சடங்கு எல்லாமே பண்ண முடியலையே அப்படிங்கிற மாதிரியா அவருடைய மொத்த கோவமே பார்த்தீங்கன்னா இப்போ பாக்கியா மேலே வெறியாக மாறி இருக்குது. ஸோ அந்த வெறியில் அவர் இனி அடுத்தடுத்து பாக்கியாவை பழி வாங்குறதுக்காக என்னவெல்லாம் பண்ண போகிறாரு அப்படிங்கிறதையும் கண்டிப்பாக நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.